ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னை ஃபேமஸான சைதாப்பேட் vadacurry recipe தாங்க பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு நம்ம எண்ணெயில் பொரிக்க வேண்டாம், ஆவியில் வேக வைக்க வேண்டாம், சட்டுன்னு நினச்ச உடனே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். vadacurry செய்யறதுக்கு அரை கப் அளவுக்கு கடலை பருப்பை நான் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கூட வேணும்னா இன்னும் கூட ஒரு 2 மிளகாய் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4-5 கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் சேர்த்துற வேண்டாம். இது மாதிரி ஒன்றும் பதியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், vadacurry டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஃபைனாலாம் அரைக்கக்கூடாது. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இது 2 பகுதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இதை நம்ம அடை தட்டி தாங்க இன்றைக்கி vadacurry செய்ய போகிறோம். அதனால் அடுப்பில் ஒரு தவாவை சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சிருக்க மாவை 2 பகுதியாக பிரிச்சுட்டு அதுலேருந்து ஒரு உருண்டையை எடுத்துக்கோங்க. இது மாதிரி அடை தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாவும் தட்டிடாதீங்க, ரொம்ப கனமாகவும் இருக்க வேண்டாம். நம்ம ராகி அடை செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கட்டும். நீங்கள் தவால நேரடியாக தட்டலைன்னா கூட நீங்கள் இலை இல்லை கவரு அது மாதிரி அதெல்லாம் தட்டிட்டு கூட நீங்கள் தவால சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க, ரொம்ப வேகணும்னு இல்லை. இதை நம்ம திரும்பவும் தண்ணியில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகியிருக்கு. 2 சைடும் ஈவனாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 2 பிரிஞ்சி இலை, 4-5 கிராம்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, பாதி ஜாதி பத்திரி, சோம்பு 1/4 டீஸ்பூன், சின்னதாக ஒரு ஸ்டார் அனைஸ் பூ, ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. நம்ம சோம்பு ஏற்கனவே பருப்பு அரைக்கும் போதே சேர்த்துருக்கோம், அதனால இதில் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது அளவுக்கு. இப்போ நல்லா வதங்கியிருக்கு. இது கூட மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த தக்காளியும் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அதே மாதிரி நம்ம ஊற்றிருக்க எண்ணெயும் பிரிஞ்சு வராத அளவுக்கு நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால இப்போ தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன் 1 ஸ்பூன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னும் போது நீங்கள் அளவு கூட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இது கொதிக்கட்டும். இப்போ நம்ம அடை தட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை இப்போ நம்ம கைகள்லயே உதிர்த்து எடுத்துக்கலாம். அது கொதிச்ச பிறகுதான் இதை சேர்க்கணும். கைகள்லயே இது மாதிரி சின்ன சின்ன துண்டுகளா பிச்சு எடுத்துக்கோங்க, ஈஸியா செஞ்சிடலாம். ரொம்ப தூளா ஆக்கிராதீங்க. இது மாதிரி எல்லா அடையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல உதிர்த்து வச்சிருக்க அடை மாவை இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்ப மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. இப்ப இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையா இருக்குங்க புதினா இலையை சேர்க்கும் போது. கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. டேஸ்ட் அட்டகாசமா இருக்குங்க. செய்யறதும் ரொம்ப சுலபம்தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லயே கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் ஆகியிருக்கு. இப்போ நல்லா கெட்டியாகியிருக்கு பாருங்க. இது கரெக்டான ஸ்டேஜ். இது ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சைதாப்பேட்டை வடகறி ரெடி ஆகிருச்சுங்க.
கொஞ்சமாக கொத்தமல்லியை லாஸ்ட்டாக தூவிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக நம்ம சைதாப்பேட்டை வடகறி ரெடி பண்ணிட்டோம். இது இட்லி, தோசை, பூரி எல்லாத்தோடையும் நல்லா செட் ஆகுங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.